காளி மகமாயி கருமாரி அம்மா. ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறம் எரித்தோம் புறம் இருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் தீனவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி. காளி.
காளி திருசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே, அக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடிய
பூ இருக்கும் பாருங்க. ஒரு குங்குமம்
அம்மா நீ அசைந்து வரும் ஈஸ்வரியே, திருவிளக்கின் ஒளியிலே
கட் பண்ணுங்க, அதுதான் பாட்டு வருது. என் நம்பர் போட்டு லாஸ்ட் நம்பர்.
அந்தமில்லாம் பூத்தாளை மாதுளம் புனிரே. ஆதிசிவன் உடம்பினிலே ஆதிசக்தி
அதானா? இருக்குது, எத்தனை ரூபா?
இருக்குது, மைக் இருக்குது.
அம்மா பார்த்தா
யாரு?
கர்ப்பத்திலேயே.
விஷயம்தான் இன்னைக்கு உலக நாடு முழுவதும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. கூட்டு பிரார்த்தனை இல்லைன்னா எந்த வழிபாடும் கிடையாது. கூட்டு பொங்கல் இல்லைன்னா எந்த வழிபாடும் புதுசா கண்டுபிடிச்சுன்னா இல்லை. அந்த காலத்துல விமானம் படைச்சிருக்கான், புஷ்ப விமானம். அந்த அந்த காலத்துல ராக்கெட் படைச்சிருக்கான், அந்த காலத்துல ஆயுதங்கள் படைச்சிருக்கான். அன்னைக்கு எங்கிருந்து வந்தது? இன்னைக்கு இந்த சமுதாயத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அழிக்கப்படுறோம். அதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இங்க ஆடி மாதம் ஒரு பூஜை பண்ணிட்டு இங்க தான் உட்காந்துருக்குறோம். அடி மழையா மழை, மறுநாள் பாக்குறேன் கே போக்கு போகுதுன்றாங்க. ஏரி நம்பி ஏரி வழி போக்கு, என்னடா ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் அப்படின்னு. அதுல இருந்து ஏரி வற்றாத கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இடத்துல நாம் எடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க ரூபிணியே மகா ஓம், ஓம் எங்கும் நிறைந்தவளே மகா ஓம், ஓம் ஏகாந்த மூர்த்தியே மகா ஓம், அமைத்தவளே மகா ஓம், ஓம் பெண்ணை ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வந்த மகா ஓம்.
மாதாவே மகா ஓம் ஆனந்த ரூபியே ஈஸ்வரி மகா ஓம் ஓம் தன தனம் தான்.
பங்காரி பிரஜோதயா வாமகே தன்னோ வராகிய பிரஜோதயா. ஓம் ஆண்டாள் நாயகியே வித்ம நகரக ரூபிணியே கோவிந்த கோவிந்த அநாதட்சகாய கோவிந்த.